இந்தியாவின் நீதி அமைப்புகள் மீது மக்கள் மிகுந்த நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல நேரங்களில் வழக்கு விசாரணைக்கு எடுப்பதில் நிலவும் காலதாமதம் மக்களின் மனதில் சோர்வை ஏற்படுத்தி நீதி அமைப்புகளை நாடுவதில் மக்களின் நம்பிக்கையை குறைக்கிறது. குறிப்பாக புதுவை யூனியன் பிரதேசத்திற்கென உயர் நீதிமன்றம் கிளை இல்லாததால் லட்சக்கணக்கான வழக்குகள் தேங்கி கிடக்கிறது. புதிய வழக்குகளில் காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதிலும் தாமதமாகிறது.
குற்றப்பத்திரிகை விரைவில் தாக்கல் பண்ணி வழக்குகளை சீக்கிரம் முடிக்கணும். அதே மாதிரி நமது புதுச்சேரியில சென்னை உயர்நீதிமன்ற கிளை அவசியம் ஒன்று வேணுன்றது என்னோட கோரிக்கை.
இந்நிலையில் மாவட்ட நீதிமன்றங்களை கடந்து உயர் நீதிமன்றம் சென்று வழக்கு நடத்த நினைத்தாலும் சென்னை செல்ல வேண்டும் என்பதால் பல வழக்குகள் மாவட்ட நீதிமன்றங்களிலேயே குவிகிறது. இதனால் பல முக்கிய வழக்குகள் காலதாமதமாகின்றன. உதாரணமாக, குளிர்பானத்தில் எலி மருந்து கலந்து பள்ளி மாணவனை கொலை செய்த மற்றொரு மாணவியின் தாய்க்கு ஆயுள் சிறை என தீர்ப்பளிக்க மூன்று ஆண்டுகள் ஆகியுள்ளது. இதற்கு புதுவையில் சென்னை உயர் நீதிமன்றத்தின் மற்றொரு கிளை அமைக்கப்படாததே காரணம் என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. புதுவையில் தற்போது சுமார் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டாம் ஆண்டு முதல் தொடர் கோரிக்கைகள் இருந்தபோதும் புதுவையில் உயர் நீதிமன்ற கிளை இன்னும் அமைக்கப்படவில்லை. எனவே நீதி தாமதமின்றி கிடைக்க புதுவையில் உயர் நீதிமன்ற கிளை அமைக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.